இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் இந்திய ஜனநாயக கட்சி பா.ஜ.க கூட்டணியில் ஐந்து தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் ஊடகங்கள், குறிப்பாக புதிய தலைமுறை மற்றும் வேந்தர் டிவி ஆகிய உங்களை இன்று நான் வரவேற்கிறேன். இந்திய ஜனநாயக கட்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்திய ஜனநாயக கட்சி அல்லது IJK தனக்கென ஒரு ஸ்பெஷல் ஸ்டைலில் நாங்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கட்சிக்கு தமிழ்நாட்டு அளவில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மாவட்ட தலைவர்கள், செயலாளர், பொருளாளர், ஒன்றிய தலைவர், செயலாளர், பொருளாளர், அதே போல் நகரம் ஆகிய உள்ளூர் தொகுதிகளெல்லாம் நம்ம சிறப்பாக செ செயலாற்றி வருகிறார்கள். அதற்கான பொறுப்பாளர்கள் போடப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி. அதாவது மிக சிறப்பாக எங்களுக்கான ஒரு பாணியை அமைத்து கொண்டு இந்த கட்சியை நடத்தி வருகிறோம். இந்த கட்சி தேசிய பார்வை கொண்டது. விரைவில் தேர்தல் வர்றதுனால ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பொறுப்பாளர்கள் போடப்பட்டு அந்த பொறுப்பாளர்களை ஏழு மண்டலங்களாக பிரித்து அந்த அத்தனை பொறுப்பாளர்களையும் அவர்களை இப்போ நான் ஏற்கனவே பார்த்து அவர்களை செயல்படும் விதம் பற்றியும் அவர்கள் மூலமாக என்ன செய்து கொண்டு என்பதை பற்றியும் கடந்த மாதத்தில் செய்து முடித்திருக்கிறோம். இந்த நிலையில் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு எல்லா பொறுப்புகளிலும் நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அளவில் இருக்கிறாங்க கட்சியில். இன்றைக்கு அன்பிற்குரிய நித்யானந்தம் அவர்கள், அவருக்கு எங்களை போன்ற ஒரு தேசிய பார்வை இருக்கிறது. ஸோ அவரும் இன்றைக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் உறுப்பினராகவும் அதே போல் மாநில ஊடகப்பிரிவு செயலாளராகவும் செயல்பட விரும்பி இன்று எனக்கு அதற்கான அதிகாரத்தை உங்கள் முன்னால் நான் கொடுத்திருக்கிறேன். ஏற்கனவே ஒரு தமிழ்நாட்டினுடைய இந்திய க கட்சியின் ஜனநாயக கட்சியில் உள்ள அத்தனை பேரும் ஆர்வமுள்ளவர்களை பேச வைத்து பதிமூன்று பேரை தமிழ்நாட்டில் எங்கள் கட்சியின் மூலமாக பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து ஊடகங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். அவர்களெல்லாம் கட்சியில் நன்றாக செயல்படுகிறார்கள், நல்ல பேச்சாளர்கள். என்றாலும் கூட நடைமுறை எப்படி இருக்கிறது என்றால், ஏற்கனவே பார்த்த முகங்களை, ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் பார்த்த முகங்களை அவருடைய விவாதத்திற்கு அழைப்பது என்பது பழக்கமாகிவிட்டது. ஆகவே இன்றைக்கு அன்பிற்குரிய நித்யானந்தம் அவர்கள் செய்தி தொடர்பு செயலாளராகவும் ஊடகப்பிரிவு செயலாளராகவும் இருந்து பொறுப்பேற்று பணியாற்ற இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு அந்த அதற்கான பணி பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் எங்களோடு ஐஜேகேவில் முழு நேர பணியாளராக இருந்து கட்சியை வளர்ப்பதில் நன்றாக செயல்படுவார். அதே போல் அறிக்கைகள் ஊடகத்துக்கு ஊடகங்களுக்கு போய் அவங்களோட பேசுகிறது, விவாதிக்கிறது, அவர்களுக்கெல்லாம் எங்கள் கட்சியின் சார்பாக அன்பிற்குரிய நித்யானந்தம் அவர்கள் தலைவராக கொண்ட இந்த பேச்சாளர் குரூப்பு பதிமூணு பேர், இவரை சேர்த்த தலைமை அதுக்கு அவரை வைத்துக்கொண்டு இனிமேல் எல்லா அறிக்கைகளும் அதே போல் ஊடகங்களுக்கான அந்த பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து இந்த கட்சியின் மூலமாக அனுப்புவதற்கு அவருக்கு முழு பொறுப்பும் அதிகாரமும் கொடுக்கப்படுகிறது. அந்த வகையில் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஒவ்வொரு கட்சியிலிருந்தே அந்த கட்சியில் வந்து வலுப்படுத்துறதுக்காக சுற்றுப்பயணம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
எல்லா கட்சியிலுமே சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
சட்டமன்ற தேர்தல் வந்து விரைவில் வர இருக்கிறது. நம்ம ஐஜிகே சார்பாக நீங்கள் என்ன திட்டமிட்டிருக்கீங்க அதை பற்றி?
இந்த கட்சி முழுக்க முழுக்க வித்தியாசமான கட்சி. தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு என்பது, தமிழ்நாடு அரசியல் என்பது எப்படின்னாக்க மக்கள் நேரத்தையும் மக்கள் பணத்தையும் செலவழிக்கிற ஒரு அங்கமாக ஆகிவிட்டது. போய் நான் கூட சொல்லுவேன், அது கொஞ்சம் சில பேருக்கு ஷாக்கடிக்கும். அரசியல் என்பது அறிவாளிக்கு அரை மணி நேரம், முட்டாளுக்கு மூணு நேரம். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் அரசியல், நான் மக்களுக்கு செய்ய செய்ய முதல்ல குடும்பத்தை பாருங்க, எங்கள் சொல்கிற முதல்ல முதல்ல குடும்பத்தை பாரு, நீ குடும்பத்தை பார்த்துட்டு அதுக்கு மேலே நீ மக்களுக்கு சேவை செய்தால் வா, வரவேற்கிறோம். வந்த உடனே எனக்கு பொறுப்பு எங்கே இருக்குது, ஏதாவது வருமானம் கிடைக்குமா, அதன் மூலம் ஏதாவது பவருக்கு போகலாமா அப்படிங்கிற தாட்டு இந்த கட்சிக்கு கிடையாது. நாங்கள் இப்போ எல்லா எந்த உறுப்பினர் கேட்டாலும் உங்கள் தலைவர் என்ன சொல்லுவார்னா இதுதான் சொல்லுவான். அரசியல் வருவது வருவது சம்பாதித்ததுக்கு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, ஒரு அடையாளத்துக்கு, மரியாதைக்கு. இந்த பொறுப்பில் இருக்கார், அதுக்கு அடையாளத்துக்கு. ஏன்னா மனுஷன் வந்து பணம் கோடி கோடியாக பேங்க்கில் வச்சுருக்கலாம், கண்டுக்க மாட்டான். ஒரு கவுன்சிலர் போனாலோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போனாலோ ஐயா வணக்கம்பா, அதுதான் மனிதனுக்கு தேவை. பணம் எவ்வளோ எவ்வளோ கோடீஸ்வரர் இருக்கிறான், கண்டுக்க மாட்டான். ஆக அடையாளம், அரசியல் என்பது ஒரு அடையாளம், மரியாதை சொல்வதற்காக வரணும், சம்பாதிக்க வர்றதில்லை. அதுக்காக தான் அண்ணா என்ன பண்ணார், ஆரம்ப காலத்தில் அறுபத்தி எட்டில் உங்கள் மாதிரி பத்திரிக்கையாளர் போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா அவர்களே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, எந்த மாதிரி தொண்டர்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்னு பத்திரிக்கை ஒரு ஆங்கில பத்திரிக்கையாளர் கேட்குறான். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? என் கட்சி வருகிற ஒவ்வொன்றும் தொண்டனும் எதுக்கு வரணும் தெரியுமா? அரசியலை அரசியலில் ஆதாயம் பெறுவதற்காக. எவன் ஒருவன் அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக, அதே போல் அரசியலை தொழிலாக வைத்துக்கொள்ள விரும்புகிறவன் இவெல்லாம் வரக்கூடாது. நல்லா உல்ட்டா ஆகி போச்சு இப்போ. அவன் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆதாயம் என்னென்ன, அரசியலுக்கு வர்றதே நோக்கம் ஆதாயம் பெறுவதற்கு. ஆதாயம் பெறுவது என்ன, சம்பாதிக்கிறதுக்கு, எதையாவது சொல்லி சம்பாதிக்கிறது. அதனால் அரசியல் வருபவர்கள் என் தொண்டர்கள் ஆதாயத்திற்காக, அரசியல் மூலமாக ஆதாயம் சம்பாதிப்பதற்காக வரக்கூடாது. அதே மாதிரி அரசியல் தொழிலாக வரக்கூடாது. ஏன் தொழிலாக வைக்கக்கூடாது? தொழிலை பாரியா வீட்டில் போய் சர்வீஸ் பண்ணால் நம்மளாம் சேர்ந்து சர்வீஸ் பண்ணுவோம். ஆனால் அதே நேரத்தில் அந்த தொழில் எப்போ நினச்சானோ, ஒரு நமக்கு தொழில் என்ன, அல்லது ஒரு பெட்டி கடை கூட வைக்கிறான். அவன் தொழில் என்ன, இப்போ கடை வச்சுருக்கான். அவன் காலையில் வந்து இப்போ கடையை திறந்தானா சாயங்காலம் போகும்போது பத்து ரூபா சம்பாதிச்சு பாக்கெட்டில் எடுத்துகிட்டு போகணுன்னா குடும்பத்துலேயும் மரியாதை இருக்காது. அவன் அந்த நோக்கத்துக்கு தான் வர்றான், அது சம்பாதிக்கிறது. ஆக அரசியலை தொழிலாக நினைக்காதீர்கள். அப்போ தண்ணீரை ஓரளவு தண்ணீரை பெற்றவர்கள், சாப்பாட்டே கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து வராதிங்க. அது வர்ற வரைக்கும் வீட்டுக்கு உழைங்க, குடும்பத்துக்கு உழைங்க, அப்புறம் வாங்க. எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, எங்கள் மூலமாக நீங்களும் அடையாளத்தை பெறுவீர்கள். காலமும் வாய்ப்பும் வருகிற பொழுது நீங்கள் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவனாக வரலாம். அதுக்கு பின்னாடி பொறுப்பு பதவிகள்லாம் பார்க்கலாம். அதுதான் எங்களுக்கு முழுக்க முழுக்க. ஆனால் இப்போ என்னாச்சுன்னு கேட்டால் அரசியல்னாலே, நான் எங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் யாரும் முழுசாக இன்னும் இப்போ வாய் திறக்கல. நான் முழுக்க முழுக்க வித்தியாசமான கட்சி இது. முதல்ல வந்த உடனே ஒரு கட்சி அடையாளத்தை காட்டு சொல்வதற்கு கருத்து இல்லை என்றால், விஷயம் இல்லை என்றால் என்ன நினைக்கிறேன்னா, சொல்ல ஆரம்பிக்கிறேன்னா, உடனே உனக்கு தெரியும், ஒரு நாளைக்கு நூறு ஒரு நாளைக்கு நூறு பிரச்சனைகள் இருக்குது. கண்ணை முழிச்சு கழுது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். டிவியில் வருது, அவங்க யார் யார் செய்யும்போது தப்பு செய்கிறாங்கன்னு தெரியுது, இது எல்லா குடிமகனுக்கும் தெரியுது. இன்றைக்கி ஆண் பெண் இளைஞர்கள் எல்லாத்துக்கும் தெரியுது. உடனே அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா கட்சிக்காரர்களும் நாளைக்கே எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேயும் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எல்லா மாவட்டங்களையும் பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. நாளைக்கே போய் பாரு, வர அன்றைக்கி இது மாதிரி ஊழல் ஜாஸ்தியாக இருக்குது, அல்லது இது மாதிரி மக்களுடைய உரிமையை தடுக்கிறாங்க, பேச்சுரிமையை தடுக்கிறார்கள். ஊருக்கு ஒரு டீம் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போய் ஐம்பது பேர் நூறு பேர் சத்தம் போட்டுன்னா இப்போ சொல்லிட்டீங்கன்னா அவங்க மூலமாக நாளைக்கு போய் நிற்பான். இதன் மூலம் என்ன நடக்குதுன்னாக்க இது எல்லாரையும் கவர்த்துறான். ஆகும்போது போலீஸுக்கு பர்மிஷன் வாங்கி தான் பண்ணுறீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஐம்பது பேர் நூறு பேர் ரோட்டில் போய் கத்தி பர்மிஷன் கூட வாங்கியிருக்கலாம். அதன் மூலமாக டிராஃபிக் டிஸ்டர்ப் ஆகுது, எல்லாத்துக்கும் நேரம் வீணாகுது, பணம்ங்கிறது நேரம் வீணாகுது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால், மிக அவசியமாக தேவைப்பட்டால் மட்டும் நீ ரோடுக்கு வரணும், வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும், உண்ணாவிரதம் அதெல்லாம் சொல்லுவோம். இல்லைன்னா எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டு பிரச்சனை தெரியாத சாதாரண குடிமகனுக்கும் தெரியும் எப்படி ஊழல் நடக்குது, எப்படி லஞ்சம் நடக்குது, எல்லோரும் வீடு கட்டுறான், ஆ எல்லோரும் வேலைக்கு போகிறான். இது வீடு கட்டுறவன் எவனாவது அப்ரூவல் வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுக்காம முடியுதா? அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அனுபவப்பட்டுருக்கான். வேலைக்கு போனாலும் சாதாரண வேலைன்னா கூட பதினஞ்சு லட்சம் இருபத்தஞ்சி பெருக்கிறவனுக்கு கூட்டுறவனுக்கு ஆயா வேலைக்கு செய்கிறவனுக்கு கூட இது மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க. அதனால் தமிழ்நாட்டில் வேலை இல்லாமல் போகிறதுக்கு காரணமே இந்த ஊழல் தான் மிகப்பெரிய காரணம். அது நாங்கள் விரிவாக நான் ஒரு நாளைக்கு விளக்கமாக சொல்கிறேன். நான் எப்பவுமே இன்னொன்று, எப்பவுமே ட்ரெயின் போகுது, தினம் தினம் போகுது, அது நியூஸ் இல்லை. தாம்பரத்துக்கு ட்ரெயின் டீரெயில் ஆகி போச்சு விழுந்துச்சு, அது நியூஸ். கொடுத்து ஆயிரம் பேர் இருப்பான், நியூஸ் இல்லை. எவனாவது கல் எடுத்து அடித்தானா அதுதான் நியூஸ். அந்த மாதிரி நியூஸுக்காக விளம்பரத்துக்காக நாங்கள் செய்ய மாட்டோம். அதனால் நாங்கள் பொறுமையாக எங்களால் நிலைத்து நிற்க முடியும் அரசியலில். காலம் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி தான் எங்கள் பிளாட்ஃபார்ம். அரசியலுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி உறுப்பினர்களை தலைவரையும் உருவாக்கி வாய்ப்பு வரும்போது அவர்களுக்கு இந்த தவறுகள்லாம் களைவதற்காகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைப்போம் ஒழிய பதவிக்காக கிடையாது, அது தேவையும் இல்லை.
இப்போ நீங்கள் சொல்லும்போது திட்டமிட்டு அரசியலை வந்து பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கீங்க.
ம்
நீங்களுடைய உங்களுடைய நோக்கம் குடும்பத்தை பார்க்கணும், வரக்கூடிய நபர்கள் கல்வியில முன்னேற்றம் அடையணும்னு உங்களுடைய நோக்கமாக இருக்கு.
ம்
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒரு சினிமா பின்னணியை நோக்கி, சினிமா பிரபலங்களை நோக்கி பயணிக்கிறத பார்க்கறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீ எப்பவுமே காலம் என்பது உருண்டு கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் நேற்று அப்படி இருந்ததே இன்றைக்கி இப்படி வராது, அந்த க போகும், அது போகும். அதனால் அனு அனுபவம் தான் ஆசிரியன். அதனால் அவங்க நடத்தினாங்க, ஆட்சிக்கு வந்துட்டோம். இவங்க வந்துட்டாங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். அது அல்ல எங்களால். இது எந்த கட்சியுடைய கொள்கையும் நாங்கள் பின்பற்றுபவர்கள் இல்லை. என் கட்சியை கட்சியின் நோக்கம் என்னென்னா, எங்கள் கட்சியை இந்திய ஜனநாயக கட்சி. எல்லோரும் இப்போ என்னென்னமோ பேர் வச்சாங்க. நான் அந்த பேரில் நான் மட்டும்தான் இந்திய ஜனநாயக கட்சின்னு பேர் வச்சுருக்கேன். ஏன்னா நாடு முக்கியம், அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு அதை விட முக்கியம். ஆனால் நாடு நல்லா இருந்தால் தமிழ்நாடு நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருந்தால் நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க. அதனால் இவங்க வந்து மக்களை நல்லா வாழ வைக்கணும்னா நீங்கள் வந்து மக்களுக்கு அவர்கள் உழைப்பால் முன்னேற வேண்டும். என் கொள்கையெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டிவிலெல்லாம் போடுறோம்ல, ஆ அதாவது விவசாயிகளுக்கு அவர்கள் விளைபொருளுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும், ஊழல் லஞ்சம் ஒழிக்கணும். அதுக்கு அடுத்தது பெண்களுக்கு சம உரிமை, ஊழல் லஞ்சம் ஊழல் ஒழிய வேண்டும். அதே மாதிரி மது விலக்கு போகணும். இந்த மாதிரி இந்த ஊழல் ஒழிஞ்சால் உண்மையான ஜனநாயகம் வந்துடும். இன்றைக்கி எந்த தேர்தல்னாலும் சாதாரணமாக நான் டெல்லியில் எம்பியாக இருந்தபோது ஒரு அம்மா, I think she's from கல்கட்டான்னு நினைக்கிறேன், மூணாவது முறையாக இருக்கிறாங்க, எம்பியாக இருக்கிறாங்க. அவங்ககிட்ட என்னம்மா இந்த தேர்தலுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படின்னாங்க. செலவா அப்படிங்கிறாங்க. எவ்வளோ செலவு பண்ணீங்க சொல்லுங்கம்மா, நமக்குள்ளே தானே பேசுகிறோம் அப்படின்னு. நான் வந்து அஞ்சு லட்சம் செலவு பண்ணேன், செலவு பண்ணேன். ஆக இந்த தேர்தலுங்கிறது காஸ்ட்லியானது காரணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது. அந்த பழக்கத்தை உண்டாக்குனது யார்? மகாராஷ்டிரா, தமிழ்நாடு தான், தமிழ்நாடு தான். இது அண்ணா காலத்துலேயே காஞ்சிபுரத்தில் போட்டி போடும்போது பிரச்சாரத்தின் போது சொல்கிறார், நீங்கள் வந்து காங்கிரஸுக்காங்க பணம் கொடுப்பாங்க, அஞ்சு ரூபா கொடுக்குறதா சொல்கிறாங்க. நானும் காங்கிரஸ் இது அவர் என்ன திமுக இல்லையா, நான் வந்து காஞ்சிபுரத்தில் போட்டி போடுறேன், ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அது மட்டும் கொடுக்கல, வெங்கடாஜலபதி படத்தை கொண்டு வந்து வச்சு கொடுக்குறாங்க. ஏ வெங்க நான் உங்கள் ஊருக்கு பூரா தினம் தினம் சுற்றி சுற்றி வரேன், எனக்கு தெரியாமல் அவன் வெங்கடாஜலபதி படத்தை வச்சு எங்கேயோ இருக்க மலை மேலே இருக்கிற சாமியை கொண்டாந்து பணத்தை அது மேலே வச்சு கொடுக்குறான், நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஐயோ பணம் கொடுத்தான்னு சொல்லி அப்படி ஓட்டு போடுறீங்க, அதுக்காக நான் வரல அப்படின்னு விரும்பினா சரி தேர்ந்தெடுக்க, எல்லாக்கிட்டையும் போவேன், எனக்கு பரவாயில்ல அப்படிங்கிற தாட்டோட ஆரம்பித்து அப்படி தான் பண்ணார். பின்னாளியில் மக்களை வந்து கெடுத்துட்டாங்க. மக்கள் என்ன பண்ணலாம், யார் வந்து இப்போ பிச்சை வறுமையில் இருக்கிறவன் பிச்சை எடுப்பான், புரியுதா? அந்த வறுமை யாரால் வந்தது? ஒன்றால் தான் வந்தது. இப்போ மனிதனாக பிறந்தவன் கூலி வேலையோ சின்ன வேலையோ பெரிய வேலையோ தோட்ட வேலையோ ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் போய் காலைல எடுத்த ஆண்மகன் பெண்கள் விவசாயம்னா விவசாயம், அதே மாதிரி தொழிலான தொழிலாளாக இருக்கணும். உழைச்சிக்கிட்டே இரு, உழைச்சிக்கிட்டே இருந்தால் உனக்கு நல்லா உண்மையாக நேர்மையாக தொழில் மேலே அக்கறை செய்யும் தொழில் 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 தெய்வம் சொன்னால் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இரு, நிச்சயமாக நீயும் ஒரு நாள் உயர்வார். இன்றைக்கி அம்பானியாக எடுத்துக்கிட்டோம், இந்த பெரிய ஆட்களாக இருக்கிற அத்தனை பேரும் மிக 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 கீழ்த்தொழில் வந்து பெட்ரோல் பங்கில் போய்ட்டு பெட்ரோல் அடித்தவர் தான் அம்பானி. அது மாதிரி எல்லாருமே யார் வந்து என் உழைப்பு எனக்கு முக்கியம், அதன் மூலமாக என்னால் முன்னேற முடியும், எனக்கு யாரும் வந்து இலவசம் கொடுக்கறது பிச்சை கொடுக்குற மாதிரி ஆயிடும். என் பணத்தை எடுத்து நீ கொடுக்கக்கூடாது. அதனால் என்ன ப தவறு என்ன நடக்குதுன்னா, நீ வந்து எங்கள் வரி பணத்தை எடுத்து நீ கொடுக்குற. அது வரும்போது எனக்கு நானும் ஒரு சபலப்பட்டவன் தான் மா மக்களும். ஒன்று என்ன செய்கிறேன், எல்லாத்துக்கிட்டையும் பணம் புழக்கம். பணப்புழக்கம் வந்த உடனே அந்த வயசை என்னமோ தோணும் பசங்களுக்கு. அந்த நேரத்தில் போகிறான், அந்த மாதிரி பக்கத்துலேயே தெரு தெருக்கு தெரு டாஸ்மார்க். ஒருத்தன் போய் வரான், இடம் மச்சான் நீ வரலையான்னு அவனை கூப்பிட்டு போயிடுறான். ஆக இந்த மாதிரி பணம், இந்த பணம் எப்படி புழக்கத்துக்கு வருது? உழைச்சி பணம் வரணும். அது என்ன பண்ணுறீங்க? இலவசம்னு, இலவசம்தான் மிகப்பெரிய எதிரி. ஆமாம், அப்படின்னா நீங்கள் என்ன பணக்காரன்? அப்படி பணக்காரன் யாரும் கிடையாது. எல்லா பணக்காரனும் அடிமட்டத்துக்கும் இங்கே அடிமட்டம் தான் வருவான். அதனால் இப்போ வந்து நான் ஏழைக்கு உதவுறேங்கிறது சும்மா அது ஒரு ஒரு தவறான கருத்து. அது ஏழைக்கு நான் ஏன் ஏழையாகிறேன்? எல்லா ஒருத்தரும் பணக்காரனாக முடியும். நீ வேலைக்கு கொடு, நாங்கள் வரி பணத்தில் இண்டஸ்ட்ரி கட்டு, நல்ல ரோடு போடு, ஏதாவது பள்ளிக்கூடத்தை படிக்க, இதை பண்ணு. நீ ஒரு தனி மனிதனுக்கு தேவை என்ன? படிப்பு, மருத்துவம், அதே மாதிரி ஏன் மற்ற எது வேலை, வேலை முக்கியம். அதை விட்டுட்டு அவர்கள் இளைஞர் வயசில் உழைக்க வேண்டிய வயசில், இந்த நல்ல சிந்தனை வர வேண்டிய வயசில் அவனை முடக்கிடுறாங்க, கண் மூட மாதிரி ஆக்கிடுறாங்க. ஆகவே என்ன நினைக்கிறேன், இவர் தான் வள்ளல், யார் விட்டு பணத்தை எடுத்து யார் கொடுக்குறது? இதெல்லாம் ஆரம்பம் தப்பாக போச்சு. அதாவது வராத பணம் கைக்கு வரும்போது இவன் தோணுது, ஓ மக்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஓட்டுக்கு கொடுக்குறாங்க, ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஆயிரரூவா கொடுக்குறாங்க, ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க, இவன் ஐயாயிரம் கூட கொடுப்பாங்க. ஏன்னா நான் பவருக்கு வரணும். முதல்ல ஒரு இந்திய மக்கள் குடிமகனுக்கு மனசில் வர வேண்டியது, பார்த்துட்டோம் நம்ம, இனிமேல் என்ன புதுசாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு தடவைக்கு மேலே போதும். ஒரு குடும்பமோ தனி ஆளோ. அதே மாதிரி குடும்ப குடும்பத்துலேயும் சரி, அவங்களே போகிறத அவங்களே போட்டான், அவன் என்ன புதுசாக செய்ய போகிறான், ச சரக்கு காலி, வேலை ஆளுங்க வேறு ஆளை கண்டுபிடிங்க. அந்த மாதிரி ட்ரையல் பேஸ்டாக ட்ரையல் பேஸ்டாக மக்கள் புதிய தலைவனையும் புதிய கட்சியையும் புதிய கொள்கையிலும் தேர்ந்தெடுக்கணும். அதனால் வந்தவன் நானே உட்காந்துருப்பேன்னா அது வந்து நாட்டுக்கு கேடு. மனசாட்சி இல்லாத தான் பொறுத்த பண்ணி உட்காந்து என்ன பண்ண போகிற? உனக்கு மட்டும் ரெஸ்ட் வேணாமா? ஆ, கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட இது பண்ணி ஏன்னா மக்கள் தெரிஞ்சுங்கன்னா என்ன மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, எனக்கு தெரியும். அந்த மக்களை என்னவா ஆக்கி வச்சுருக்க, ஆ, அவங்களுக்கு பணம் கொடுக்குற. அப்போ பணம் இல்லாமல் ஓட்டு போடுறது இல்லைங்கிற மனநிலை உண்டாக்கிட்டீங்க. அந்த பழக்கத்தை எப்படி வந்தது? உங்களால் வந்தது. எவ்வளோ மக்கள் என்ன பண்ணுறாங்க, தேர்தல் வரும்போது இந்த தெருவில் பணம் கொடுத்துட்டாங்க, ஏங்க எங்கே வரல, என் பணம் ஏன் வரல அப்படின்னு இப்போ அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு மக்களை கெடுத்து வச்சுட்டாங்க. அதனால் இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இத்தனை நாள் வாங்கி பழக்கப்பட்டவனுக்கு ஏன் எனக்கு பணம் வரல அப்படின்னு எதிர்பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு என்ன இருக்குன்னா, இவன் சொந்தமாக சம்பாதிக்கிறான், இது என் பணத்தில் அடிக்கிறான், கொண்டாந்து கூட அப்படிங்கிற மாதிரி என்ன வந்துருச்சு. அல்டிமேட்டாக இவன் அவங்கள சொல்ல, அவன் இவங்கள சொல்ல, நீ கொள்ளடிக்கிறியா கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா ஜனநாயகம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, யார் நிறுத்துறது? மக்கள் நிறுத்துவாங்களா பணம் வாங்குறத, அல்லது கட்சிக்காரன் க கரெக்ட் பண்ணுறத? அதை மக்கள் கோடிக்கணக்கில் இருக்கான், அத்தனை பேரும் ஒன்றா கூடி ஏன் நம்மளாம் இனிமேல் பணம் வாங்கக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? அத்தனை பேர் திருத்துறது கஷ்டம். கொடுக்குறவன் யாரு? நீ. பத்து இருபது கட்சி, நீ முடிவு பண்ணு, நீ முடிவு பண்ணு. முடிவு பண்ணாக்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவன் எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் ஏன் கூட இது பண்ண போகிறான்? அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய இது. எப்படி சொல்லுவாங்க, இல்லை இல்லை இங்கே தானே இருக்குது, நீங்கள் தான் ஆரம்பித்தது, விதை போட்டது, நீங்கள் தான் அந்த வியாதியை கொண்டு வந்தது. உங்களை பார்த்து ஆந்திரா, உங்களை பார்த்து கர்நாடகா, அங்கே அப்படி இப்படியே போய் டெல்லி வரைக்கும் போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு. அதனால் அந்த பெருமை வேணால் தேடிக்கலாம். சார் நான் லஞ்சத்துக்காரன் நான் தான், என்னை பார்த்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் நாங்கள் வந்து கொள்கைகள் வச்சுருக்கோம், இது கொள்கையெல்லாம் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து நல்லது எப்பவுமே மெதுவாக தான் போய் சேரும், கெட்டதுன்னா அடுத்த நிமிஷமே போய் சேர்ந்துடும். அதனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி எங்களுக்கு அவசரம் இல்லை, நான் எனக்கு அவசரம் இல்லை. எனக்கு இந்த மக்கள் திருந்துகிற வரை எங்கள் கொள்கையோடு இருப்போம். முடியலைன்னா கட்சி நடத்த பற்றி என் நோக்கம் என்ன? நல்ல குடிமகனாக வாழ்கிற அத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிற மாதிரி, நல்ல படிப்போடு இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி பதவிகளும் பரவலாக இருக்கணும், பதவிகளும் பரவலாக இருக்கணும். ஒரு ஒரு குடும்பம் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி எல்லாம் இவங்க வர ஆரம்பித்தாங்கன்னா இதே மாதிரி இந்தியா பூரா அதே மாதிரி இப்போ போட்டிங்க மாவட்டத்தை இப்படி தலை முதல் குடும்பம்னா இது எல்லா குடும்பமும் அப்படி ஆரம்பிச்சிட்டான். இப்போ மற்றவங்களாம் என்னைக்கு தான் பதவிக்கு வர்றது? அவனு தானே கட்சி ஏதோ ஐடியா போட்டு ஆசைப்பட்டு வந்திருக்கான். ஆக நீங்கள் இது செய்கிறது ஒரு தலைமை சரியாக இருந்தால், இன்றைக்கி அரசாங்கத்தில் போனால் நாங்களாம் அன்றாடம் சில பேர் நூறுரூவா லஞ்சம் கொடுப்பான், அல்லது அவங்கள அவங்க ச சக்திக்கு போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் போடுவான். எங்கள் சேர்த்து கோடிகளை கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுக்க வேண்டியிருக்கு. நாங்களாம் பட்டு அனுபவிச்சு எவனாவது ஒரு மகராசன் வரமாட்டானா, இந்த கட்சி அந்த கட்சி கிடையாது, நாங்கள் ஏதாவது மகராசன் வரமாட்டானா, அந்த மகராசன் வந்து இந்த ஆட்சி மாற்றத்தை கொடுத்து ஊழல்லாம் பண்ண, ஊழல் தான் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு. அது சில பேர் இங்கே தமிழ்நாட்டில் ஊழல் பற்றியே பெருசாக நினைக்கிறதே இல்லை, அதுதான் வாங்கி பழக்கப்பட்டோம். அதனால் எந்த அளவுக்கு இவன் பாதிக்கப்படுறான்னு அவனுக்கு தெரியல. ஆ உன் பாக்கெட்லேருந்து எல்லோரும் தெரு கக்கூசு வாசல் ஆயாமல் கொண்டு தெருக்கூட்டு ஆயாமல் கொண்டு அத்தனை பேர் வரி கட்டுறாங்க. இவனு அம்பானியும் அதானியும் வரி கட்டலை, அதை விட ஜாஸ்தி இந்த வேலை கக்கூசு கூட வேலை தெரு இருக்கிறவங்களாம் கட்டுறான். எல்லோரும் குங்குமம் வாங்குறான், எல்லோரும் சேலை வாங்குறான், ஜாக்கெட்டு வாங்குறான், பேண்ட்டு வாங்குறான். அதுலேயும் மறைமுக வரி எல்லாத்துக்கும் இருக்குது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட அந்த ஜென்மனுடைய பணத்தில் மறைமுக வரியோட பணத்தை எடுத்து நீ இலவசங்கிற பேரை அவன் சிந்திக்கவே விட மாட்டேங்கிறான். அன்றாடம் தூக்கு மாத்திரை போடுற மாதிரி சிந்திக்கவே விட மாட்டேங்கிறான். ஆனால் என்ன நினைக்கிறேன், ஒரு மயக்கம் வந்துடுது. இங்கே போனால் இலவசம் கொடுக்குறாங்க, இங்கே போனால் டாஸ்மாக் இது கொடுக்குறாங்க. அதே மாதிரி யாரும் கட்சிக்கு இது நம்மெல்லாம் முன்னுதாரணம். அது நானும் கூட அந்த காலத்தில் சின்ன வயசாக இருக்கும்போது அந்த தவறு செஞ்சுருப்பேன். அப்போல்லாம் என்னவோ மீட்டிங் போவாங்க வருவாங்க. ஆனால் பணம் கொடுத்து தான் அப்போல்லாம் கொஞ்சம். இப்போ ரீசெண்டாக இந்த நாற்பத்தஞ்சி வருஷத்தில் பணம் இல்லாமல் மீட்டிங் போகக்கூடாது, அதற்கான ஆதாயங்கள் இல்லாத போகக்கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலை இவங்க அது விதை போட்டவங்க இவங்க விதை போட்டவங்க அவங்க அவங்களுடைய நோக்கமே நாம் நான் பதவியிலே இருக்கணும். நான் எனக்கு அந்த பவர் கிடையாது. இருந்ததுன்னா முதல்ல யாரும் ரெண்டு முறைக்கு மேல் இருக்கக்கூடாது. மக்கள் தேர்ந்தெடுத்தாலும் தப்பு, கொண்டு வாங்க. அவங்க நீங்கள் போனால் இன்னொருத்தருக்கு போகிறேன். நான் யார் பத்து எட்டு கோடி பத்து கோடி மக்களில் யாரே இல்லாமல் போயிடுவான். ஆ ஒரு யாரும் ரெண்டு தடவைக்கு மேலே இருக்கக்கூடாது. அது குடும்பத்தை மட்டும் இல்லை, கட்சியில் யாரும் ஒரு எந்த ஒரு யாரும் ரெண்டு பேர் இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும், பரவலான வாய்ப்பு, எல்லாத்துக்கும் வாய்ப்பு, எம்எல்ஏ ஆகிறது வாய்ப்பு, எம்பி வாய்ப்பு. செலவு குறைஞ்சாலே அறிவாளியெல்லாம் மேலே வந்துடுவான். செலவு தேர்தல் செலவு குறைஞ்சாலே அறிவாளிகள்லாம் துணிஞ்சு நிற்பான். இப்போ இல்லை இல்லை எல்லாம் தொகுதிக்கு நாற்பத்தஞ்சு கோடி எழுபது கோடி போய் சேர்ந்துருச்சுங்கிறான். மற்ற நினைக்க தோணுமா? பயப்படுவானா இல்லையா? அப்போ யாருக்கு அந்த அவ்வளோ பெரிய கோடிகள்லாம் வைக்க முடியுதோ அவன் மட்டும்தான் அரசியலை பற்றி நினைக்க முடியும். அது நினைக்கிறவன் யாருன்னா கொள்ளை அடிச்சவன் ஏற்கனவே அதில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறவன் அவன் தான் பண்ண முடியும்.
கூட்டணி விவகாரத்துல ஐஜேகே என்ன முடிவு செஞ்சிருக்குதா? தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக கூட்டணி இணைந்து பணி செய்யுமா, இல்லை இந்த விவகாரத்துல என்ன முடிவு செஞ்சிருக்கு?
எங்கள் பார்வை தேசிய பார்வை. தேசிய பார்வை என்பது எங்கள் ஐஜேகே பிஜேபி அவங்க யாரோட தலைமை கொண்டாலும் நாங்கள் இருப்போம். நம்பர் எங்களுக்கு பொருட்டு இல்லை.
இல்லை, அதான் வர சட்டமன்ற தேர்தலுக்கான விஷயங்கள் தான், அது எப்படி இருக்குன்றது. ஏன்னா இன்னும் கூட்டணிக்கான காலம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரியான
இதெல்லாம் பர்முட்டேஷன் காம்பினேஷன் தான்.
எஸ்
யாரும் தனிப்பட்ட மெஜாரிட்டி இல்லை, தனிப்பட்ட ஒருத்தரையும் மக்கள் விரும்புகிற மாதிரியும் தெரியல. ஆனால் அதே நேரத்தில் இளைஞர்கள் வந்து நடிகர்கள் மேலே உள்ள கவர்ச்சி இன்னும் போகலை. அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை யாரையாவது இந்த மாதிரி பழம் பெருசாக இல்லை வீட்டுக்கு அனுப்பணும்னா ஒன்று மக்களை சிந்திக்க வச்சு நல்ல ஒரு இளைஞர்களை தேர்ந்தெடுத்தால் பரவாயில்ல. இங்கே சிந்திக்கிறதுக்கே வழி இல்லாமல் எல்லாமே மயக்க நிலையில் கொண்டு வந்துட்டாங்க. குடி கொடுத்து இலவசம் கொடுத்து மயக்க நிலையில் இருக்கிறான். அதில் வந்து இந்த நிலையில் இவங்க எல்லாருமே கூட்டணி மூலம் பத்து கட்சி, பதினஞ்சு கட்சி, நாலு கட்சி, எட்டு கட்சி அப்படிங்கிற போது இந்த கூட்டணி யார் நினைக்கலாம்? லஞ்சம் வந்து எப்படின்னு ஒரு காரியம் பண்ணுறதுக்கு அரசாங்க ஊழியர்கள் கொடுக்குறது லஞ்சம். ஊழல் என்ன தெரியுமா? அதுதான் அரசு மக்கள் வரி பணத்தில் ஒரு கான்ட்ராக்டர் வேஸ்ட் பண்ணி அதில் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அடிக்கிற அர அரசு அடிக்கிறதுக்கு ஊழல். வித்தியாசம் தெரிஞ்சுக்க. லஞ்சம் தனி மனிதனுக்கு கொடுப்பது, தான் சம்பாதிச்சதில். ஊழல் என்பது எது அப்படின்னா மக்கள் வரிப்பணத்தில் ஊழல் செய்து எப்படி எப்படி ஊழல் செய்ய முடியும்? ரோடு போடுறது, கம்பம் நடுறது, கரண்ட்டில் இது பண்ணுறது, அதான் எல்லா நில ரெஜிஸ்ட்ரேஷனில் வாங்கிறது, இதெல்லாம் ஊழல். இந்த ஊழல் இது வந்து இருக்கிற வரைக்கும் சாதாரண குடிமகன் அரசியல் நினச்சி பார்க்க முடியாது. அதனால தான் என்ன பண்ண, அப்படி நினச்சி பார்க்க முடியாதவனும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்க வந்து எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, போட்டி போடலாம், ஜெயிக்கலாம், அது வேறு. ஆனால் தோழமை சேர்றதுக்கே ஒரு பணம். இவங்க இது அது காலத்தின் கட்டாயம் ஒரு நீண்ட நாள் இருந்துட்டாங்க. ஒரு கேரண்டி அங்கே போனால் போது படிச்சுக்கிறாங்க. அப்புறம் அங்கே போகிறதுக்கு என்ன பண்ணுறேன், அங்கே போகிறதுக்கு சரி நீங்கள் என்னோட இருங்க, அப்புறம் அப்புறமா என்ன எனக்கு இது எங்கள் கையில் சீட்டு கொடுங்க. சீட்டு கொடுக்கறது கூட ரெண்டா மூணாங்கிறதெல்லாம் நாலெல்லாம் பெருசு இல்லை. அதுக்கு ஒரு பெருந்தொகைங்க. என்கிட்ட நான் எங்கே போவேன் நான் எங்கே போவேன் ஒரு முந்நூறு கோடி ஐநூறு கோடி அது மாதிரி மாறி போட்டு வந்துட்டாங்க.
வர்றதுனால இப்போ கூட்டணி விஷயங்களை உங்க எல்லா துறைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர்கள் அமைச்சிருக்கீங்க. ஸோ உங்களுடைய
அது எல்லாத்துக்கும் கூட சொல்லியிருக்கேன். நான் வந்து எங்கள் தோழமை கட்சிகளுக்கும் சொல்லியிருக்கேன்.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கூட எங்கள் இவர் இருக்கார், பொதுச் செயலாளர் இருக்கார் சண்முகம். அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர்களுக்கு தலைவர்கள் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கட்சி தலைவர், அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட தலைவர்கள் அது போட்டு அவங்க யாரெல்லாம் ஃபில்லப் பண்ணியிருக்காங்கிறது இங்கே எல்லாத்துக்கும் தெரியும், இங்கே போட்டிருக்கோம் அதை.
Yes sir.
அதனால் நாங்கள் வந்து யாரையும் எம்பராஸ் பண்ண விரும்பலை. எங்களை வந்து ஒரு தோழமை சேர்த்துக்கிறதுக்கு நாங்கள் பைசாவை கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அதை ப பாலிசி எங்களுக்கு கிடையாது. அதனால் பணம் கொடுத்துட்டா நாலு சீட் சேர்த்து வாங்கிடலாங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்லை, நீங்கள் இப்போ மாவட்ட ரீதியாக பொ பொறுப்பாளர்கள் அமைச்சிருக்கிறதுனால ஒரு பலம் பார்த்துருப்பீங்க எங்கெங்க உங்களுடைய களப்பணியாளர்களை வச்சு. ஸோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி அமைக்கிற பட்சத்தில் எந்தெந்த பலம் பார்த்து எத்தனை சீட்டுகள் நமக்கு கூட்டணியில் கேட்கறதுக்கான பலம் இருக்குது, கேட்கறதுக்கான ஒரு யோசனை இருக்குது வர கூட்டணியில் சட்டமன்ற தேர்தல்?
இப்போ நாங்கள் வந்து ஒரு லால்குடி, குன்னம், கள்ளக்குறிச்சி, கள்ள திருவாடனை, முடிஞ்சால் தி சென்னையில் ஒன்று.
திருவாடனைங்க.
ஓ
நாங்கள் சென்னை வந்து பரவலாக தெரிஞ்சிருக்கோம். அறுபது வருஷமாக சென்னையில் இருக்கோம்.
ஆ
எங்களுக்கு தெரியாத குடும்பங்களும் கிடையாது. அத்தனை பேரும் பர்சனலாக தெரியுதோ இல்லையோ, எஸ்ஆர்எம் யார் என்ன தெரியுது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு தொகுதி எதிர்பார்க்குறோம்.
எஸ்.
அதில் கூட குறைச்சி கொடுத்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து எங்கள் எதிர்காலம் எங்கேயோ இருக்குது.
ம்.
ஜனநாயக கட்சின்னா அது மாதிரிலாம் எல்லா தேர்தலையும் போட்டியிடணுங்கிற கடமையும் இருக்குது. அதனால் நல்ல இளைஞரை தேடிக்கொண்டு வலுப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஸோ வர சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது அஞ்சு கூட்டணி அமைப்பை பொறுத்து நிச்சயமாக அஞ்சு கேட்குற இடத்துல இருக்கு.
அது அப்போ அஞ்சு அஞ்சு.